அனைவருக்கும் வணக்கம். ஸ்காலர்ஷிப் கிட்ட கிட்ட இப்போ நெருங்கிருச்சு. இப்போ ரெடியாக நீங்கள் படிச்சுக்கிட்டு இருப்பீங்கன்னு தெரியும். இப்போ இந்த மாதிரி படிக்கிற நேரம் இப்போ முக்கியமான சில கணக்கு வகைகள் இருக்குது. பகுதி இரண்டில் வர இந்த கணித பகுதியில் இருக்குது. அதில் ஒரு வகையான கணக்கு தான் என்ன அப்படின்னா, இந்த கனவளவும் கொள்ளளவுங்கிற பாடத்தில் இருக்க பெருக்கல் வகுத்தல் தொடர்பான இந்த பிரசின்னங்கள், அதாவது இந்த வசன கணக்குகளை தீர்க்கிறதுக்கான வினாக்கள் கொஞ்சம் வரும். அந்த வினாக்கள் வந்து சில நேரம் வந்து நம்மளுக்கு ஒரு பெரிய ஒரு கன்ஃபியூஷன் ஒன்று ஏற்படுத்தும். அத்தகைய வினாக்களை எப்படி நம்ம இலகுவான முறையில் செய்வோம் அப்படிங்கிறத பார்ப்போம். ரைட்டா? வாங்க குயிக்காக வீடியோக்குள்ள. ஒரு லிட்டர் இருநூத்தி ஐம்பது மில்லி லிட்டர் கொள்ளக்கூடிய பாத்திரம் ஒன்றினால் ஐந்து தடவைகள் நீரூற்றி ஒரு பெரிய பாத்திரம் முழுமையாக நிரப்பப்பட்டது எனில் அந்த பெரிய பாத்திரத்தின் மொத்த கொள்ளளவை காண்க. ரைட். இப்போ இந்த பெருக்கல் தொடர்பான பிரச்சனைகளை தீர்க்கும் போது சில விடயங்களை நம்ம கருத்தில் கொள்ள வேண்டியது மிக மிக அவசியமான ஒரு விடயமா இருக்கு. அத்தகைய விடயங்கள் என்ன அப்படின்னா, இப்போ பெருக்கல்ங்கிற கீ டேர்ம்ஸ் ஒரு மூணு கிட்ட வரும். அதுக்கு மேலேனா நம்ம கொஞ்சம் கணக்கை ஊகிச்சு செய்கிற நேரம் நம்மளுக்கு அதை விட இலகுவாக வரக்கூடியதாக இருக்கும். ரைட்டா? இப்போ பாருங்க, இப்போ இந்த மடங்கு அப்படிங்கிற சொல் வரணும். சில சமயம் இந்த மடங்குங்கிற சொல் வந்தால் அது ஒரு பெருக்கல் சம்பந்தமானதாக இருக்கும். நூற்றுக்கு ஒரு தொண்ணூறு வீதமானது. அப்புறம் இந்த வீதம், அப்புறம் நேரடியாக சொல்லுவாங்க பெருக்கல் அப்படின்னு சொல்லி, பெருக்கம். அப்படி பெருக்கல் தொடர்பாக இந்த இந்த கீ வேர்ட் இந்த மூன்று இருக்குத்தானே, இந்த மூணு வேர்டை வச்சு சொல்லுவாங்க. ஆனால் அந்த வேர்டு இல்லாமையும் வரும். நம்ம அதை வாசிக்கிறப்ப இலகுவாக புரிஞ்சிக்க கூடியது. அந்த மடங்கு அப்படிங்கிறக்குள்ள நம்ம பார்க்கணும் என்ன அப்படின்னா, இப்போ பாருங்க, ஒரு போத்தலில் இருநூத்தி ஐம்பது மில்லி லிட்டர் நீர் உள்ளது. அத்தகைய பத்து மடங்கு போத்தல்களில் இருக்கக்கூடிய நீரின் மொத்த அளவு கேட்பாங்க. அப்போ அந்த பத்து மடங்கால பெருக்கி. ரைட். இந்த வீதம்ங்கிறப்ப எப்படின்னா, ஒரு லிட்டர் வீதமுள்ள பத்து போத்தல்களில் காணப்படக்கூடிய நீரின் அளவு. இந்த வீதம்ங்கிறத அப்போ என்ன வரும் அப்படின்னா, அந்த பெருக்கல் சம்பந்தமான ஒரு, இல்லாட்டி அந்த பெருக்கல் நேரடியாகவே கொடுக்குற கணக்குகள்லாம் இருக்குது. ரைட்டா? இந்த மாதிரி கீ டேர்ம்ஸ் நம்ம பயன்படுத்தலாம். இது எல்லாமே வரும். ரைட். இப்போ இதில் முதலாவது வினா என்ன அப்படின்னா பாருங்க, இப்போ ஒரு லிட்டர் இருநூத்தி ஐம்பது மில்லி லிட்டர் நீர் கொள்ளக்கூடிய ஒரு பாத்திரம், பாத்திரம் அப்படின்னு சின்ன பொட்டில் ஒன்று அப்படிம்போமே. இந்த பொட்டில் பொட்டிலில் இந்த பொட்டில் மாதிரி ஐந்து பாத்திரங்களை கொள்ளி ஒரு பெரிய ஐந்து பாத்திரங்களால் நீர் ஊற்றி ஒரு பெரிய பாத்திரம் நிரக்கப்பட்டுச்சு. இந்த மாதிரி வச்சு ஒரு வரைபடம்னா, இது வந்து ஒரு லிட்டர் இருநூத்தி ஐம்பது மில்லி லிட்டர் கொண்ட ஒரு பாத்திரம்னா இந்த மாதிரி ஐந்து தடவை இதுல மாதிரி ஐந்து தடவை நீர் ஊற்றி இந்த மாதிரி ஒரு பெரிய பாத்திரம் ஒன்று நிறைக்கப்பட்டுச்சு. இந்த பெரிய பாத்திரத்தின் முழு கொள்ளளவை தானே கேட்குறாங்க. ரைட். இப்போ என்ன செய்யறோம் அப்படின்னா இந்த மாதிரி அஞ்சு தடவை தானே, அஞ்சு தடவை போட்டு கூட்டுறதை விட நம்மளுக்கு வகு பெருக்கிறது மிக மிக இலகுவாக இருக்கும். அஞ்சு தடவை தானே, இப்போ அஞ்சால பெருக்குங்க. இது அப்படியே கணக்கெடுக்காம சும்மா நார்மலாக பெருக்கிட்டு போகிறாங்க. ஐ பூ ஐ பூஜ்ஜியம் பூஜ்ஜியம், ஐ அஞ்சு இருபத்தஞ்சுக்கு அஞ்சு எத்தனை மிச்சம்? ரெண்டு அப்படின்னா. ரைட். ஐ ரெண்டு பத்து, பத்தோட ரெண்டை கூட்டினா பன்னெண்டு, ஓர் அஞ்சு அஞ்சு, அஞ்சோட ஒன்றை கூட்டினா ஆறு, ஆறு லிட்டர் இருநூத்தி ஐம்பது மில்லி லிட்டர் நீர் வந்து இந்த பெரிய பாத்திரத்தின் கொள்ளளவாக இருக்கும். இவ்வளோதான் விஷயம், வேற தாண்டி ஒன்றுமே இல்லை. ரைட். இன்னொரு கணக்கு பார்ப்போம். இதே நீர் நிரம்பியுள்ள தாங்கி ஒன்றில் அடியில் உள்ள சிறிய துளை ஒன்றினால் ஒரு நிமிடத்திற்கு மூன்று லிட்டர் நூற்றி ஐம்பது மில்லி லிட்டர் நீர் வெளியாகின்றது. இதன்படி எட்டு நிமிடங்களில் வெளியாகும் நீரின் மொத்த அளவை காண்க. ரைட். இந்த வினாவை பொறுத்த வரைக்கும் எப்படிப்பட்டது அப்படின்னா, இப்போ என்ன செய்கிறாங்கன்னா ஒரு பொட்டில் ஒன்றில் என்ன செய்கிறாங்க அப்படின்னா ஒரு நிமிடத்துக்கு இப்படி ஒரு துளை இருக்கும். அந்த துளையில வந்து ஒரு நிமிடத்துக்கு ஒரு லிட்டர் நூற்றி ஐம்பது மில்லி லிட்டர் நீர் வெளியாகுதாம். ரைட்டா? இப்போ இந்த மாதிரி எட்டு நிமிடங்கள்ல எவ்வளோ வெளியாகும் அப்படிங்கிறது பெருக்கி தான் கண்டுபிடிக்கலாம். இப்போ ஒரு லிட்டர் நூற்றி ஐம்பது மில்லி லிட்டரோட மில்லி லிட்டரை எட்டால் பெருக்கிற நேரம் எட்டு நிமிடத்தில் வர்ற நீரின் அளவு தெரிஞ்சிடும். எவ்வளோ? எட்டால் பெருக்கு. பூஜ்ஜியம் எட்டஞ்சு நாற்பதுக்கு ஒரு பூஜ்ஜியம் நாலு, எட்டு ஒன்று எட்டு, எட்டை நாளைக்கு கூட்டினா பன்னெண்டுக்கு ரெண்டு, ஓர் எட்டு எட்டு, எட்டு ஒன்று ஒம்பது, ஒம்பது லிட்டர் இருநூறு மில்லி லிட்டர். இவ்வளோதான் விஷயம். ரைட்டா? நீர் தாங்கி ஒன்றை நிரப்புவதற்கு பதினைந்து லிட்டர் நூற்றி ஐம்பது மில்லி லிட்டர் நீர் தேவைப்படுகின்றது. அத்தகைய ஆறு நீர் தாங்கிகளை நிரப்புவதற்கு தேவைப்படும் நீரின் அளவு. ரைட். இப்போ இந்த வினாவை பொறுத்த வரைக்கும் எப்படி என்னன்னா பதினைந்து லிட்டர் நூற்றி ஐம்பது மில்லி லிட்டர் என்ன தேவையா? நீர் தேவையா ஒரு பெரிய நீர் தாங்கி ஒன்றை நிரப்புவதற்கு. அத்தகைய ஆறு லீ ஆறு நீர் தாங்கிகளை நிரப்புவதற்கு எத்தனை லிட்டர் தேவை? ஆறால பெருக்கி விடுங்க, விஷயம் முடிஞ்சுச்சு. ஆறு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம், ஆறு அஞ்சு முப்பதுக்கு ஒரு பூஜ்ஜியம் மூணு வந்துடும். ஓர் ஆறு ஆறு, ஆறு மூணு ஒன்பது, இந்த மூணு எட்டு.
ஆறஞ்சு முப்பதுக்கு பூஜ்ஜியம். ரைட்டா? இப்போ ஆறு ஒன்று ஆறு, ஆறும் மூணு எவ்வளோ? தொண்ணூறு. அப்போ தொண்ணூறு லிட்டர் தொள்ளாயிரம் மில்லி லிட்டர் தேவைப்படும். இவ்வளோதான் விஷயம், அதை தாண்டி ஒன்றுமே இல்லை. மிக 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 இலகுவான கணக்குகள். ஆனால் நம்ம சில சமயம் கன்ஃபியூஷன் ஆயிரும், அவ்வளோதான் விஷயம். ரைட்டா? நல்லா தெளிவாக பார்த்துங்க. விருந்தொன்றில் கலந்து கொண்ட நான்கு பேரை உபசரிப்பதற்கு இருநூத்தி ஐம்பது மில்லி லிட்டர் நீர் தேவைப்படும் எனில் அத்தகைய நாற்பது மீ பேரை உபசரிப்பதற்கு எத்தனை லிட்டர் நீர் தேவைப்படும்? ரைட். இப்போ இந்த வினாவை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ விருந்தொன்றில் கலந்துக்கிறாங்கன்னா எவ்வளோ பேர்னா நாற்பது பேர் கலந்துக்கிறாங்களா. இப்போ நாலு நாலு பேரை உபசரிக்க எவ்வளோ தேவையா? இருநூத்தி ஐம்பது மில்லி லிட்டர் நீர் தேவை. இப்போ ஒரு இது குளிர்பானமோ நீரோ தேவைப்படுது வந்து நாலு பேருக்கு. என்ன சொல்றாங்க அப்படின்னா, அத்தகைய நாற்பது பேரை உபசரிப்பதற்கு எவ்வளவு நீர் தேவை, எவ்வளவு லிட்டர் நீர் தேவை? சிம்பிளான ஒரு விஷயம் என்னன்னா, இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும் நல்லா அவதானிக்க வேண்டிய இன்னொரு விஷயம், இப்போ லிட்டரில் கேட்குறாங்களா, லிட்டர் மில்லி லிட்டரில் கேட்குறாங்களா, இல்லாட்டி மில்லி லிட்டரில் மட்டும் கேட்குறாங்களா? இந்த வினாவை பொறுத்த வரைக்கும் லிட்டரில் தான் கேட்குறாங்க, நல்லா அவதானிக்கணும். ரைட். இப்போ பாருங்க, இப்போ நாலு பேரை உபசரிக்கிறதுக்கு இருநூத்தம்பது மில்லி லிட்டர். இப்போ இந்த மாதிரி இருநூத்தம்பது மில்லி லிட்டர்னு எத்தனை நாற்பது பேரை உபசரிக்க தேவைன்னா, முதலாவதா செய்யுங்க, இந்த நாற்பதை நாலால் வகுங்க. அப்போ எத்தனை இருநூத்தம்பது மில்லி லிட்டர் பொருள் தேவைப்படும் அப்படின்னு சொல்லி நம்ம கண்டுபிடிச்சோம். நாற்பதை நாலால் வகுத்தா பத்து தெரியுமே, நாலில் நாலுக்கள் பூஜ்ஜியம், இந்த பூஜ்ஜியத்தை அப்படியே கொண்டு போய் மேலே போடுறோம் பத்து. இப்போ பத்து அத்தகைய இருநூத்தம்பது மில்லி லிட்டர் நீர் தேவை. ரைட்டா? இப்போ இருநூத்தி ஐம்பது மில்லி லிட்டர் என்ன செய்யுங்க அப்படின்னா பத்தால் பெருக்குங்க. சிம்பிளான விஷயம். பூஜ்ஜியம் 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 பின்னுக்கிறது தான் எப்பவுமே பெருக்க ஆரம்பிக்கணுமே. ரைட். அடுத்ததாக வந்து ஒரு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம், இந்த பெருமானத்துக்கு நேரம் இட பெருமானத்துக்கு நேரம் எழுதிங்க. முதலாவது பத்து ஒன்று இருக்க இடத்துக்கு கீழே நேரம். ரைட். ஆனால் ஓர் அஞ்சு அஞ்சு, ஓர் ரெண்டு ரெண்டு, அப்படி எல்லாத்தையும் சரி செய்யுங்க. பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் அஞ்சு ரெண்டு. இது ரெண்டாயிரத்தி ஐநூறு மில்லி லிட்டர். ரெண்டாயிரத்தி ஐநூறு மில்லி லிட்டர்னா ரெண்டு தசம் அஞ்சு லிட்டர். இவ்வளோதான் விடை. அப்படியே மில்லி லிட்டரில் கொடுக்கக்கூடாது, ரெண்டரை லீ ரெண்டரை லிட்டர்னு கொடுத்தாலும் ஓகே தான். ரைட். அல்லது இரண்டு அரை லிட்டர் இப்படி கொடுத்தாலும் இந்த கணக்கு சரிதான். ரைட்டா? இப்போ கேட்குறத பார்த்துக்கணும், லிட்டரில் கேட்குறாங்களா மில்லி லிட்டரில் கேட்குறாங்களா, இல்லாட்டி லிட்டர் மில்லி லிட்டரில் கேட்குறாங்களா அப்படின்னு. இப்போ லிட்டர் மில்லி லிட்டரில் கேட்டால் எப்படி சொல்லுவோம்? இரண்டு லிட்டர் இர ஐநூறு மில்லி லிட்டர் நீர் தேவை இந்த நாற்பது பேரையும்.
உபசரிப்பது. இவ்வளோதான் விஷயம். இப்போ அடுத்த கணக்கு ஒன்று பார்ப்போம். இப்போ வகு பெருக்கல் சம்பந்தமாக ஒரு கடைசி கணக்கு ஒன்று பார்ப்போம். ராஜா தன்னிடம் உள்ள நூற்றி எழுபத்தி ஐந்து மில்லி லிட்டர் கொள்ளளவுடைய சிறிய கோப்பையொன்றின் மூலம் இருபது தடவை நீர் ஊற்றி ஒரு பெரிய பையை முழுமையாக நிறைத்தார் எனில் பெரிய பையின் கனவளவு எவ்வளவு? இந்த வினாவை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, ராஜா வந்து தாங்கிட்ட இருக்கான் ஒரு சிறிய கோப்பை ஒன்று. அந்த கோப்பை இந்த கொள்ளளவு எவ்வளோ? அந்த கோப்பையில் இருக்கிறது நூற்றி எழுபத்தைந்து மில்லி லிட்டர். அந்த மில்லி லிட்டரில் என்ன செஞ்சாரோ, ஒரு பெரிய பை ஒன்றே நிரப்புனாராம். எத்தனை தடவை நீர் ஊற்றினாராம்? இருபது தடவை நீர் ஊற்றி பெரிய பை ஒன்று நிரப்புனார். இந்த மாதிரி இருபது தடவை நீர் ஊற்றி, ரைட்டா? இப்போ என்னன்னா, அது இருபது தடவை ஊற்றுறப்ப இந்த பையின்ட இருக்க கனவளவு எவ்வளோன்னு கேட்குறாங்க, நீரின் அளவு. இப்போ நூற்றி எழுபத்தைந்தை இருபதால் பெருக்குங்க, விஷயம் முடிஞ்சு. ரைட், பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். இப்போ ரெண்டு இருக்கிற பெருமானத்துக்கு நேரம் இருந்தோம். ஈரஞ்சு பத்துக்கு பூஜ்ஜியம் ஒன்று, ஈரேழு பதினாலு, பதினாலு ஒன்று கூட்டினா பதினஞ்சுக்கு இங்கே திரும்ப ஒன்று, ஈரொன்று ரெண்டு, ரெண்டோட ஒன்று கூட்டினா மூணு. இப்போ பாருங்க, பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் அஞ்சு மூணு, இப்போ மூவாயிரத்தி ஐநூறு மில்லி லிட்டர் அல்லது மூணு லிட்டர் ஐநூறு மில்லி லிட்டர். இவ்வளோதான் விஷயம். அல்லது மூணு தசம் அஞ்சு லிட்டர். எதுவுமே கேட்கலையே, அளவைத்தானே கேட்குறாங்க. இல்லாட்டி இப்படியும் கொடுக்கலாம், மூணு அரை லிட்டர் இப்படி கொடுத்தாலும் சரி தான், வேற ஒன்றும் பேர இல்லை. ரைட், இப்போ என்ன செய்வோம் அப்படின்னா, இப்போ பாருங்க, இப்போ நம்மளுக்கு ஒரு எதிரிங்கிறவர் நம்ம பக்கத்தில் படிக்கிற நம்ம நண்பர் இல்லை, ரைட்டா? நம்மளுக்கு ஒரு சிறந்த போட்டியாளர் இருக்கார். இந்த போட்டியாளர் வந்து எப்பயுமே நம்ம நண்பர்கள் இல்லை, இல்லாட்டி எங்கேயோ நம்மளுக்கு ஒரு தெரியாத நபரும் இல்லை. நம்ம கண் முன்னே நம்மளுக்கு கொடுக்குற அந்த பேப்பர் தான் நம்மளுடைய போட்டியாளர். ஏன்னா அந்த போ ஒரு பேப்பரில் வந்து நம்ம மார்க்ஸ் குறைய குறைய என்ன நடக்கும் அப்படின்னா, என்ன நடக்கும், நம்ம மற்றவங்க கிட்ட கொஞ்சம் அவமானப்படுற அளவு, நம்மளை தாழ்த்திக்கிற அளவு கூட. இப்போ நம்மளுடைய சிறந்த போட்டியாளர் யார்? இந்த பார்ட் ஒன்ல இருக்க நாற்பது கேள்வியாக இருக்கும், இல்லாட்டி பார்ட் டூவில் இருக்க இந்த ஒன்று ஒரு மணித்தியாலமும் பதினைந்து நிமிடமும் வரக்கூடிய ஒரு பேப்பராக இருக்கும். இந்த போட்டியாளரை வெல்றது தான் உங்கள் ஏமாக இருக்கும். ரைட்டா? சிந்திச்சு செயல்படுங்க. ரைட், இப்போ அடுத்த பகுதிக்கு போவோம். என்ன அப்படின்னா, இதில் வர வகுத்தல் சம்பந்தமான கணக்குகளை நம்ம பார்ப்போம். பன்னெண்டு லிட்டர் நானூறு மில்லி லிட்டர் பானமுள்ள பாத்திரத்திலிருந்து குவளையொன்றினால் ஒவ்வொரு தடவையும் சமனான அளவு பானம் வெளியே எடுக்கப்பட்டது. நான்கு தடவைகளில் வெளியே எடுக்கப்பட்ட போது பாத்திரம் முழுமையாக வெறுமையானதெனின் குவளையால் ஒரு தடவைக்கு வெளியே எடுக்கப்பட்ட பானத்தின் அளவு. இந்த வினாவினை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா பன்னெண்டு லிட்டர் நானூறு மில்லி லிட்டர் பானமுள்ள ஒரு என்னது பானமுள்ள ஒரு பாத்திரத்திலிருந்து ஒரு தடவைக்கு சமனான அளவு நீர் பானம் வெளியே எடுக்கப்பட்டுச்சான். இப்போ இதை நான்கு தடவைகளுக்கு வெளியே எடுத்தப்ப ஃபுல்லாக பா இந்த பாத்திரம் வந்து வெறுமை அடைஞ்சிருச்சா. இந்த வா பாத்திரத்தில் ஒரு தடவைக்கு வெளியே எடுத்த நீரின் அளவு கே பானத்தின் அளவு கேட்குறாங்க. நான்கு தடவை தடவை வெளியே எடுக்கிறாங்க, நான்கு எடுத்தோன்னா இதாகுது. இப்போ பாருங்க, இப்போ ஒன்றில் நாலுக்கள் இருக்கா, மில்லி லிட்டர் எல்லாத்தையும் அழிச்சு விட்றாங்க குயிக்கா, மில்லி லிட்டர் எல்லாத்தையும் அழிச்சு விட்டு இப்போ பாருங்க. ரைட், இப்போ ஒன்றில் இருக்கா? இல்லை. பன்னெண்டில் இருக்கு. எத்தனை முறை? மூணு. பன்னெண்டில் பன்னெண்டும் போயிடும். எத்தனை? மூ பூஜ்ஜியமா மூணு. ரைட், நாலுல என்ன நடக்கும்? ஒரு தடவை. ரைட், நாலில் ஒரு தடவை நாலுக்கள், நாலில் நாலும் போயிடுச்சுன்னா பூஜ்ஜியம். இப்போ மீதி இருக்க ரெண்டு பூஜ்ஜியத்தையும் இங்கே போட்டுருங்க. இப்போ மூவாயிரத்தி நூறுங்கிறது என்ன அப்படின்னா மூவாயிரத்தி நூறு மில்லி லிட்டர். இப்போ இதை லிட்டர் மில்லி லிட்டர்லேயே கொடுத்து விட்ருவோமா? முக கொடுத்த மாதிரி மூணு லிட்டர் நூறு மில்லி லிட்டர், இவ்வளோதான் விஷயம். ரைட்டா? ஒரு தடவைக்கு எவ்வளோ எடுத்திருக்காங்க? மூணு லிட்டர் நூறு மில்லி லிட்டர். சிம்பிளாக முடிஞ்சா இல்லையா? Right, okay, right. இப்போ என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா நம்ம இந்த கனவளவு கொள்ளளவு தொடர்பாக வகுத்தல் கணக்குகளை பார்க்க போகிறோம். மிக மிக இலகுவான கணக்கு. ஆனால் இந்த கணக்கு வகைகள், இந்த வகுத்தல் கணக்கு வகைகளில் சில குளறுபடிகளை ஏற்படுத்துவாங்க. சில விதமான இந்த மாதிரி ஒரு மயக்கமான கேள்விகளை தந்து நம்மளை குழப்ப பார்ப்பாங்க. ரைட், ஒன்றுமே இல்லை. இப்போ முதலாவது ஒரு கணக்கு சொல்கிறேன் பாருங்க. என்னன்னா மூணு லிட்டர் கொள்ளளவுடைய நீரினால், ஒரு மூணு லிட்டர் கொள்ளளவு உடைய ஒரு பாத்திரத்தினால் உள்ள முழுமையான நீரை ஐநூறு மில்லி லிட்டர் படி எத்தனை பாத்திரங்களில் ஊற்றலாம்? இந்த படி வீதம் அப்படிங்கிறது இங்கே வருது. ஐநூறு படி ஐநூறு மில்லி லிட்டர் படி எத்தனை பாத்திரங்களில் ஊற்றலாம்? இப்போ இந்த மாதிரி கணக்கு வர நேரம் எங்கேயுமே நீங்கள் பயப்பட தேவையில்லை. ரைட்டா? இலகுவானது. என்ன செய்யணும் அப்படின்னா இதை லிட்டரை மில்லி லிட்டர் ஆக்குங்க. இப்போ மில்லி லிட்டரை தான் ஊற்ற சொல்கிறாங்க. இப்போ லிட்டரை மில்லி லிட்டர் ஆக்குறது தொடர்பாக நான் ஏற்கனவே உள்ள வீடியோஸ்லையும் படித்து கொடுத்துருக்கேன். ரைட்டா? இப்போ மூ மூணு லிட்டர்னா மூவாயிரம் மில்லி லிட்டர். இப்போ என்ன செய்யுங்க அப்படின்னா இந்த ஐநூறால் ஒரு தடவைக்கு ஒரு ஒரு இதில் எவ்வளோ ஊற்றுறாங்களோ ஐநூறால வருங்க. இந்த ரெண்டு பூஜ்ஜியத்துக்கு ரெண்டு பூஜ்ஜியத்தையும் வெட்டுங்க. இப்போ அஞ்சில் முப்பது முப்பதில் அஞ்சுக்கள் எத்தனை இருக்குது அப்படின்னா ஆறு.
ரைட்டா? முப்பதுக்கு முப்பதும் போயிடும். அப்போ அத்தகைய எத்தனை பாத்திரங்களை ஊற்றலாம்? அந்த மீ மூணு லிட்டர் கொள்ளளவுடைய அந்த முழுமையான நீரை எத்தனை ஊற்றலாம்? ஆறு தடவை ஆறு பாத்திரங்களில் ஊற்றலாம். இவ்வளோதான் விஷயம், வேற ஒன்றும் இதில் ஒரு கஷ்டமான கணக்கு இல்லை. ரைட். ஆனாலும் இப்போ பார்க்க போகிறதெல்லாம் கொஞ்சம் முக்கியமான வினாக்கள் இனிமேல் பார்க்க போகிறது. ரைட். இதுல இன்னொரு கணக்கையும் பார்க்கணும். இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, இரண்டு லிட்டர் எழுநூற்றி ஐம்பது மில்லி லிட்டர் கொள்ளளவுடைய ஒரு பாத்திரத்தில் முழுமையான நீர் இருக்குன்னு வச்சுங்களேன். இதுல இருந்து என்ன செய்ய போறாங்கன்னா, இந்த பாத்திரத்துல இருந்து இருநூத்தி ஐம்பது மில்லி லிட்டர் வந்து என்ன செய்ய போறாங்க அப்படின்னா, இருநூத்தி ஐம்பது மில்லி லிட்டர் என்ன செய்ய போறாங்கன்னா இன்னும் ஒரு பாத்திரங்களுக்கு ஊற்ற போறாங்கன்னா இருநூத்தி ஐம்பது மில்லி லிட்டர் படி. பார்த்தாக்க எத்தனை பாத்திரங்களை ஊற்றலாம் அப்படின்னா இருநூத்தம்பதால வகுத்து விடுங்க. அப்படியே மில்லி லிட்டர்ல தானே இருக்கு. ரைட். இப்போ பாருங்க, இது இப்படியே இல்லாம ஆக்கிருங்க பார்ப்போம். இந்த லிட்டர் மில்லி லிட்டரை இப்போ ரெண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது கணக்கு. இப்போ இதை இருநூத்தி ஐம்பதால வரும். இப்போ பாருங்க, இந்த பூஜ்ஜியத்துக்கு இந்த பூஜ்ஜியத்தை விட்டேன். இப்போ ரெண்டுல இருபத்தஞ்சுக்கு இல்லை, இருபத்தி ஏழுல ஒரு முறை. ரைட். மீதி எவ்வளோ வரப்போகுது? ரெண்டு. இருபத்தஞ்சு போனுச்சுன்னா எவ்வளோ? ரெண்டு. இப்போ இந்த அஞ்சு கீழே இருக்குன்னு பார்ப்போம். இருபத்தஞ்சுல எத்தனை இருக்கு? இருபத்தி அஞ்சுல எத்தனை இருக்கு? இருபத்தஞ்சுல இருபத்தஞ்சு ஒரு முறை. இப்போ எத்தனை முறை ஊற்றலாம்? பதினோரு தடவை ஊற்றலாம். ஏன் பூஜ்ஜியம் எட்டு பட்டுறமே. பதினோரு சிறிய பாத்திரங்களை ஊற்றலாம். இவ்வளோதான் விஷயம், வேறு ஒன்றுமே இதில் தரப்போகிறது இல்லை. நீங்கள் கணக்காக இந்த லீட்டரை மில்லி லீட்டராக மாற்றி எழுதிக்கோங்க. ரைட். இப்போ இந்த மாதிரி கணக்குகள் வரக்கூட இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான கணக்குகளை வரும். எட்டு லிட்டர் தொள்ளாயிரத்தி அறுபது மில்லி லிட்டர் அளவுள்ள ஒரு பெரிய பாத்திரத்தில் உள்ள முழுமையான நீரினால் சம அளவாக நான்கு கோப்பைகளுக்கு நீர் ஊட்டப்பட்டது எனில் ஒரு கோப்பையினுள்ள பானத்தின் அளவு. பொறுத்த வரைக்கும் என்ன செஞ்சாங்கன்னா எட்டு லிட்டர் எவ்வளோ தொள்ளாயிரத்தி அறுபது மில்லி லிட்டர் நீரை உள்ள ஒரு பாத்திரத்தினால சமனா நான்கு பாத்திரங்களுக்கு நீர் ஊற்றுனாங்களா? அப்போ ஒரு பாத்திரத்தில் இருக்க நீர் முதல் கேள்வி மாதிரி இருக்கும். இப்போ நாலுல எட்டுக்குள்ள எத்தனை இருக்கு? எட்டு போயிடும் ரெண்டு, ரெண்டு லிட்டர். ஒம்போதுல நாலுக்குள்ள எத்தனை இருக்கு? ரெண்டு, எட்டு போயிடும் ரெண்டு, மிகுதி ஒன்று. பதினாறுல நாலு. என்ன நடக்கும்? இந்த பூஜ்ஜியம் இப்படியே வந்துருந்தா இங்கே இருக்க பூஜ்ஜியம், இந்த பூஜ்ஜியம் இப்படியே வந்துடும். எவ்வளோ? பூஜ்ஜியம். அப்போ ரெண்டு லிட்டர் இருநூற்றி நாற்பது மில்லி லிட்டர் நீர் இருக்கும். இவ்வளோதான் இந்த பெருக்கல் தொடர்பான பிரச்சனைகள் இருக்குது. மிக முக்கியமான வினாக்கள். ஆனால் பரீட்சையில் ஒவ்வொரு தடவையும் வந்துக்கிட்டே இருக்க வினாக்களும் இவையே தான். ரைட், ஓகே. மீண்டும் ஒரு வினா பகுதியில் சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறும் நான் விஜயகுமார் தீபன்.